இன்னைக்கு ஒன்பதாவது நாள். காலையில், ஐ மீன் விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க ஆரம்பித்த, தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்க, பயிற்சி பண்ணிகிட்ருக்கிற ஒன்பதாவது நாள். வியூவுக்காகவோ மற்றதுக்காகவோ இல்லை, நம்மால் முடியுமா? ஏன்னா நாம் இன்னொருத்தருக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு முதல்ல நமக்கு தகுதி வேணும். என்னுடைய தகுதிகளை வளர்த்துக்கிறதுக்காக தான் இப்போது இந்த ரெகுலரான வீடியோஸ் நான் பதிவிட்டிருக்கிறது. வியூஸ் போகலன்றது அடுத்த விஷயம். வியூஸ் போகிறப்போ போகட்டும். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் எப்போ யார் காதில் கேட்கணுமோ, எப்போ யார் பார்க்கணுமோ அது தன்னால் நடக்கும். மேலும் இன்றைக்கி ரொம்ப லேட்டு காரணம் தமிழ்நாட்டில் நடந்திருக்க ஒரு சோகமான நிகழ்ச்சி. ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய பாட்டிங்களுக்கு, அதாவது மதுப்பிரியர்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்ட் ஆகிட்டு இருக்கவங்களுக்கும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு பெரிய நல்லது நடந்தாலும், அதாவது ரொம்ப சந்தோஷமான கலகலப்பான சூழ்நிலைகளாக இருந்தாலும், இப்போது நடந்திருக்க மாதிரி ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாலும், இது உள்ள நீங்கள் மனசை ரொம்ப இன்வால்வ் பண்ணிக்க வேணாம். காரணம், ஒரு அதிகபட்ச சந்தோஷமும் அதிகபட்ச சோகமும் நம்மளை கடைசியில் எங்கே எடுத்துட்டு போய் உட்கார வைக்கணும்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம இதனுடைய வடிகாலாக கடைசியாக தேடி போகிறது அந்த மதுவை தான். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்ச நாள் ரொம்ப இன்வால்வ் ஆயிக்காமல், விஷயம் தெரிஞ்சுது நம்மளுக்கு என்ன முடியும், இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய அனைவரின் சார்பாகவும் மனமார்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் அது போல தான். ஏன்னா அதீத சோகங்களும் நம்மை பாதிக்கும். இறந்தவர்களுக்கு இப்போ எப்படி அந்த குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுருக்கோ, அதே மாதிரி ஒருவேளை இந்த குடிப்பழக்கத்தால் இந்த லிவரோ கிட்னியோ ஃபெயிலியர் ஆகி நமக்கு எதனா ஆயிடுச்சுனாலும் இதே வலியும் இதே வேதனையும் நம்ம குடும்பத்துக்கும் சாரும். ஆகவே நிறைய இதை போன்ற விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நமக்கான அந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை மேலும் வளர்த்துக்க பார்ப்போம். ஓகே, இன்று ஒன்பதாவது நாள். நல்ல நிகழ்ச்சிகள் வரும், காத்திருப்போம். நானும் காத்திருக்கேன். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இல்லாமல் நான் குடியை விட்டுட்டு இவ்வளோ உற்சாகமாக இருக்கேன், அந்த உற்சாகம் உங்களுக்கு தொற்றட்டும் தான், உங்களுக்கு பரவட்டும் தான் இந்த நிகழ்ச்சி. கிறிஸ்பீஸ்லாம் வரும், இன்னும் கொஞ்ச நாளில் வரும், சரிங்களா? இறந்த இழந்த அனைத்து உயிர்களுக்கும் நம்முடைய சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்கள்.